தங்கம், பித்தளை, வைரம், வைடூரியம்.
வைரம். ஏ தங்கம் சொன்னதுக்கு அப்புறம் பித்தளை சொல்லலாமா?
ஆ
தங்கம், வைரம், தங்கம், பிளாட்டினம், வைரம் அப்படி சொல்லணும்.
ஆ அப்படி சரி சரி, நமக்கு அதெல்லாம் வேண்டாம்.
ஓகேவா? ம்.
இருக்கிற தங்கமே படகுக்கு போயிருச்சு அம்புட்டும். அல்ல என்ன இனி
ஆனா இன்னும் ஒண்ணு, தங்கம்னு நீ பேர் வைக்காத வரைக்கும் ரொம்ப நல்லது. இல்லாட்டி என்னைக்கோ கொண்டு அடவு வச்சு இருக்கலாம்.
எப்பயோ பிச்சு கொடுத்துருவேன். எப்ப எட்டி பார்ப்பீங்க மெல்ல அந்த வழியில நான் போகும்போது.
ஆஹ் நான் அப்படி எட்டி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி, ஓ காசாகல உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு போவேன்.
காசானது ரீசல் திருப்பிக்கிறேன் அப்படின்னு.
ம் ஓகே ஓகே.
அப்புறம் மழை விட்டுருச்சான்னு கேட்டாங்க உங்களுக்கு.
மழை விட்டுருச்சுக்குங்க இன்னைக்கு விட்டுருக்கு. இன்னைக்கு மழை விட்டுச்சுன்னு ஒரு பேர் வந்த உடனே சேச்சி காலையிலே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, இந்த முருங்கை மரத்தை வெட்டுங்க, முருங்கை மரத்தை வெட்டி முருங்கைக்கீரை வச்சு சாப்பிடுங்க அப்படின்னாங்க. இவங்களுக்கு சொல்லவா வேணும், ஏற்கனவே இங்க பயறு பீட்ரூட்டு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் போய் மழையில அதை போய் வெட்டியா வெட்டியா வெட்டியான்னு இங்க பாருங்க, வெட்டியா வெட்டியான்னு வெட்டியா வேலை பார்க்க சொல்லிருக்காங்க. அங்க போய் வெட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு வச்சு வெட்டுனா என்ன?
ரெண்டு வகை பொரியல் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நாளைக்கு வெட்டினா? நாளைக்கு நல்ல மழையா இருந்தா போய் வெட்டிக்கிட்டு இருக்க முடியாதே அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
சேச்சி வந்து ஊருக்கு
ஆனா நம்மளுக்கும் பக்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஏய் இதை தொடாத அதை தொடாதன்னு சொன்னா தானங்க இவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். இல்ல அதை வெட்டிக்க, இதை எடுத்துக்க, அங்க கொஞ்சம் கீரை கொஞ்சம் கீரை இருக்குது அதையும் பறிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்களா, இவங்களுக்கு குளிர் விட்டு போயிருது.
ம் நானா கேட்டு வாங்கலப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏங்க மண்டையில முடி வளர மாட்டேங்குது. வீட்டை சுத்தி புல்லு. இப்போ கிட்டன்ஸ்ல தாங்க வெட்டணும். கிட்டன்ஸ்ல தான் இந்த புல்லு இல்லை எல்லாத்தையுமே மிஷின் வச்சு வெட்டணும். அப்படி இருந்து
எல்லாரும் பல தவணை கேட்டுட்டாங்க, ஏக்கா இதுக்கெல்லாம் கல் போட்டானாக்கா, வீட்டை சுற்றி கல் பதிச்சு ரெடி பண்ணானாக்கா. ஏங்க மணி துட்டு மணி எல்லாம் இருந்தால் எல்லா வேலையும் நம்ம முடிச்சிடலாம்.
வரலன்னு வைக்கணும்னு நினைச்சா வைக்கலாம், சுத்தி வட்டம் வைக்கணும்னு நினைச்சா வச்சிடலாம். நாங்க என்ன நினைப்போம்னா, இதெல்லாம் வச்சாக்க ஒரே தான் ஒரு பெயிண்ட்டும் கூடி அடிச்சிடுற மாதிரி மேலையும் வேலையை எடுத்துட்டோம்னா எல்லா வேலையும் ஒரே நேரத்துல முடிஞ்சிடும்.
அது இதெல்லாம் இப்போ பார்க்கவே முடியாது, நினச்சி பார்த்தா கூட பார்க்க முடியாதுங்க. நம்ம எப்படி
உம் இப்பெல்லாம் இதெல்லாம் சுத்தி வட்டாரத்துல நம்ம அந்த எந்த கல் மாதிரி பதிக்கிற கல் மாதிரி போட்டு நம்ம பண்ணணும்னா எப்படியும் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு மேல வந்துடும்.
ஆமாம் கல் பதிச்சாலும்
ஓகேவா? ஏன்னா இப்போ ஊர்ல இப்போ வீடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் கண்டிப்பா நினைச்சது ஊர்ல வீடு எடுக்கலாட்டி மேல ஒரு ஒரு ரூமாச்சும் எடுத்துருவோம்.
ஒரு ரூம் ஒரு பாத்ரூம் எடுக்கணும்னு பிளான் இருந்துச்சு.
ம் ஏன்னா பையனும் சின்னவனும் பெரிய ஆள் ஆகிக்கிட்டே இருக்கிறேன். அப்ப ரெண்டு பேருமே அடிச்சுக்குவாங்க, ஆளுக்கு ஒரு ரூம் தேவைப்படுன்ற போது அவனுக்கு எடுத்துட்டோம்னா மேல ஒரு பெரியவனை போய் தங்கிக்க சொல்லலாம், கீழே சின்னவனை தங்கிக்க சொல்லலாம். அந்த மாதிரிலாம் ஒரு பிளானிங் இருந்துச்சு. அந்த டயத்துல நம்ம அந்த சுத்து கல் எல்லாமே போட்டுடலாம்னு ஒரு பிளானிங் இருந்துச்சு. ஆஹ் இப்போ ஊர்ல வீடு எடுக்கிறோம் அப்படின்றதுனால சரி இந்த பிளானிங் எல்லாம் கொஞ்சம் நிமித்தி வச்சிருக்கோம்.
சும்மாவா சொன்னாங்க, வீட்டு வேலை பார்த்தா கிளியாததெல்லாம் கிளியும்னு. எல்லாம் எல்லாம் கிளியுது. ஐயோ அப்பா முடியலைங்க.
கிளியிற வரைக்கும் கிளி விட்டுமுங்க. அதாவது
ஐயோ க கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு சும்மா சொல்லலைங்க.
உம்
ஏ அம்மா, நேத்து நாள் முந்தா நேத்து நாள் பத்து மணி தான் கொட்டுச்சு.
எங்க அப்பா எங்க அம்மா
இன்னைக்கு சீவிர ஒரு கொத்து வருதுங்க.
எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அம்மா முன்னாடி நாங்க வந்து எப்படின்னா இந்த மாதிரி எங்க அம்மா அப்படி நாலு பேர் கூப்பிடுவாங்க. எங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு இங்க வாங்கன்னு கூப்பிட்டு என்னன்னு கேட்டாக்க, இங்க பாருங்க இந்த பயச பயலுகளோட எங்க அண்ணன் தாங்க, நான் அப்படிலாம் போட மாட்டேன், எங்க அண்ணன் என் தம்பி எங்க அப்பாவுமே அப்படித்தானா, இல்ல அப்படி கிடையாது.
இவர் போட்டாலும் இப்ப சொல்ல மாட்டாரு.
ரவுண்ட் ரவுண்டா இந்த கைலியை கட்டுவோம் பார்த்தீங்களா, கைலியை கட்டிட்டு அவுத்துட்டு கரெக்டா அந்த ரவுண்டு கூட மாறாத அளவுக்கு ஒரு காலில் கூட தள்ளி விட்டுட்டு போகக்கூடாதுன்னு இப்படி ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா போட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. இதை யார் எடுத்து ஒரு ஓரமா கூட போடக்கூடாது, இதை நான் எடுத்து துவைச்சு அவங்களுக்கு மடிச்சு வச்சோம்னா திருப்பி கட்டுவாங்கன்னு சொன்னாங்க.
அப்படி போனவங்க தான் இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல துவைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதத்தான் இப்ப சொல்றாங்க. அப்படி ரவுண்ட் ரவுண்டா போட்டுட்டு போனவங்க இன்னைக்கு போன் போடுறேன் எங்கடா இருக்கேன், வாஷிங் மிஷின்ல இருந்து துணியை எடுத்துக்கிட்டு இருக்கோமான்றாங்க. ஒருத்தன் வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் குளிக்க கோயில் வாசல் குளிக்க போனேன் அங்கனக்குள்ள வச்சு துவைச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்றேன். ஏன்டா அவங்க அவங்களுக்குன்னா நீங்க வேலை வைப்பீங்களான்னு எங்க அம்மா சொல்லி சொன்னாங்க.
அது இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியும்,
வளர்ப்பு சரியில்லை, வாக்கப்பட்டு வந்தவங்க நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னு தெரியுது.
ஏதோ சொன்னீங்களே அதை இன்னொரு தடவை சொல்லுங்க.
பாத்து பாத்து சி ஆ
ஆஹ் வாங்க அதை போய் வெட்டிட்டாச்சு வருவோம். ஆமா ஏதாச்சும் பேசிக்கிட்டே வாங்க மேடம்.
ஆ
நீங்க முன்பக்கம் வந்து பேசிக்கிட்டே இருங்க, நான் அதை வெட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
இல்லடி தங்கம், நீ நடடி தங்கம்.
என்னைய மட்டும் பாத்துக்கிட்டே இருந்தாக்கா உங்களுக்கு போற
ஓ முன்னழக பார்த்து சின்ன பையங்களை வாட்டும்.
இந்த ஏரியாக்குள்ள வர்றதுக்கே பயமா இருக்கு. பயங்கர புல்லு மாறுமா ஆயிருச்சுங்க.
இங்க பாருங்கங்க, ஏன்னா மாட்டை கொண்டாந்து கட்டினா அங்கனக்குள்ள கட்டவும் மாட்டேங்கிறாங்க.
மாட்டை கொண்டு வந்து ஏன் கட்ட மாட்டேன்றாங்கன்னு கேளுங்க. மாட்டை கொண்டு வந்துட்டு இங்க கூட கட்டிட்டு போயிட்டாக்க சாயந்தரம் போகும்போது இதுக்குள்ள பார்த்தாக்க தொலைவடிச்ச வயக்காடு மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு.
சேச்சி அந்த கீரை நட்டு வச்சிருக்காங்க. அங்கே இருக்க கீரையை பறிச்சுக்க சொல்லியிருக்காங்க.
ம்
இங்கே பாருங்க, இந்த போது பாருங்க, ஒரு கொம்புதே முருங்கை கொம்பு.
கீழே பார்த்துவாமா, வழுக்கி விட்டுறாம.
அதை வந்து உருவி வச்சாதே நாளைக்கு
ஒரு நூறு ஓட்டத்து இருக்குங்க, நூறு குழி இருக்குது, நூறு ஓட்ட ஓட்டையா ஓட்ட ஓட்டையா பெருச்சாளி போட்டு வச்சதுனால பாம்பு இருக்குமோன்னு பயந்துக்கிட்டு இந்த பக்கம் இறக்குறது பயமா இருக்கு.
அம்புட்டுக்குள்ளேயும் பாம்பு இருக்கும் போங்க. ஆ காப்பி பிஞ்சில் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அந்த பிஞ்சில் காமிங்க.
யாருமா கேட்டது?
கேட்டவங்களை கேட்டவங்களை சொல்கிறேன்.
கேட்ட கேட்டாங்களா?
அட்டை இருக்காம இந்தாங்க பிஞ்சை காமிங்க.
அட்டை இருக்கத்தான் செய்யும் இந்த கண்டிப்பா. இந்தா வா பக்கத்துல.
அட்டை இருக்க போதுடி தங்கம்,
இந்தாங்க, இதுதாங்க கார்பி பிஞ்சு. இது இப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா தான் வரும்.
பிஞ்சு இப்படியே இருக்கும். இது நல்லா பெருத்ததுக்கப்புறம் நான் காமிச்சேன்.
ம் வயசு பச்சை பிள்ளை
அதாவது இது வயசு பிள்ளை, இது இது பச்சை பிள்ளை. ஆ வயசு பிள்ளை வந்ததும் நான் காமிக்கிறேன். அப்புறம் முத்துன பிள்ளை ஆனதும் காமிக்கிறேன். கிளவி ஆனதா பொடி அந்த இருக்கு.
பறிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து கொடி வந்து இது வந்து வயசாயா அது செத்து போச்சு.
அது வந்து வயசாயிருச்சு. ஆ அதை பறிங்களேன், அது காஞ்சது.
இது செத்து போச்சுமா. இங்க பாருங்க, இங்க காஞ்சி இதுல ஒண்ணுமே இது இல்லை.
கொண்டாங்க கொண்டாங்க.
இதை பறிக்காம விட்டதுனால இங்க பாத்தீங்களா இதுல ஒண்ணுமே இல்லை. இது காஞ்சு இது இந்த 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 பருப்பு, இந்த பருப்பு
அந்த ப அதை ஒன்றை ஒடிக்க முடியாதுன்னா இதுக்குள்ளே இருந்துருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்து காமிங்க இப்படி. இதை இதைத்தான் பருப்பும்பாங்க. இதை செஞ்சால் தான்
இது பாருங்க, மரத்திலே வச்சு காஞ்சு போச்சுங்க. இது போதும், நல்லா வளரட்டும்.
இந்த மாதிரி பிஞ்சாகி பிஞ்சு பழமாகி பழம் காயாகி.
அப்படி கிடையாதுமா. இது இது இப்படி இருக்கு பாத்தீங்களாங்க, இந்த மாதிரி இருக்கு.
ஆ
இது உள்ளுக்குள்ள வந்து வெயிட் இருக்கும். இது வந்து வெயிட் இல்லை, இது கேடாகி போயிருச்சு, அதனால வெயிட் இல்லை. இது வெயிட்டா இருக்கும்.
ஆ
இதை என்ன பண்ணுவாங்கன்னா இதை அப்படியே உரல்ல போட்டு இடிப்பாங்க. சிலர் மிஷின்ல கொடுத்து இடிச்சு பொடிச்சுதான். வீட்டுக்கு செய்யறவங்க உரல்ல குத்தி இடிச்சு இந்த மாதிரி பருப்பா எடுப்பாங்க. பெரிய காயா இருக்கிறத எடுத்து கொண்டு மிஷின்ல அரைச்சு பொடி பண்ணி வாங்கிக்குவாங்க.
அதான் காப்பி பொடி. இந்த பார்த்தீங்களா, இந்த கீரையை பறிச்சுக்க சொன்னாங்க.
காப்பி பொடி.
ரெண்டு மூணு நாள் விட்டு இந்த கீரையை பறிச்சுக்கனாங்க.
ம்
இப்போ நம்ம அந்த கீரையை பறிக்க வேண்டாம். இந்த கொம்பை அந்த கரண்டுக்கு.
அவங்க சொன்னது ரெண்டு மூணு நாள் விட்டு பறிக்க சொன்னாங்க. இப்ப இந்த முருங்கைக்கீரை இருக்கிறனால இது ரெண்டு மூணு நாள் கேப் கிடைக்குது. இந்த கீரைக்கு பாவம் ரெண்டு மூணு நாளைக்கு இது ஆயுசோட இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆ கீரை எவ்வளோ சாப்பிட்டாலும் நல்லதே.
இல்லாட்டி இது காலையிலே பறிச்சிருப்பாங்க.
இப்போ நம்ம இந்த கொம்பை வெட்ட போகிறோங்க. அது நான் சொன்னேன், குச்சியை ஒடிச்சா பத்தாதா அப்படின்னு சேச்சிக்கிட்ட கேட்டேன்.
ரொம்ப அந்த பக்கம் விழுந்தாப்புல விழுந்துருக்கும். ஆ
சேச்சி சொன்னாங்க முடியவே முடியாது, இந்த தோ இதோட வெட்டணுமா, இந்த இதோட வெட்டி இங்கிட்டு இழுங்க அப்படியே. ஓடு உடஞ்சிராம, ஓடு உடஞ்சுன்னா சாச்சி நீங்க தான்ப்பா. பார்த்து தங்கம், அங்கிட்டு கரண்ட் இருக்குடி தங்கம். ஏ முத்து பெத்தவரே சாமி, ஆ அங்கிட்ட கட்டுங்க கரண்டு மே வயிறு.
கரண்ட்டு தான் மாசே ഇതാ ഇത് പൊട്ടിക്കാൻ മുറിക്കാൻ പറഞ്ഞേ.
ആണോ?
അവിടെ ഹോട്ടൽ വീഴുവാണോ പേടി.
இங்கிட்டு இங்கிட்டு அப்படியே வளைங்க.
അവിടെ ആ സൈഡ് വേണ്ട ആദ്യം.
ഏത്
ആ ആ
அந்த பக்கத்து இருந்து இங்கிட்டு வெட்டணும்.
ഇങ്ങോട്ടാ?
അങ്ങേ സൈഡ് അല്ല, ആ നിങ്ങൾ നിൽക്കുന്ന സൈഡ് ആദ്യം വെട്ടിയിട്ട് ഇവിടുന്ന് വെട്ടിയിട്ട് അങ്ങ് മറിക്കണം.
ആ ആ
மேலே கரண்ட் வயிறு போகுது, அருவா வச்சிருக்கீங்க, மூர்ச்சை இருக்காது இருந்தாலும்
അരുവാവും ഭയങ്കര അരുവാ.
അല്ല, ആയില്ല.
வெட்டுங்க என்ன கொஞ்சம்
അവിടെ ശകലം കൂടെ വെട്ടിയിട്ട് ഇങ്ങേ സൈഡ് ഒന്ന് കൊത്തണം.
அந்த பக்கம் கொத்துங்க, கையெடுங்க.
എന്നിട്ട് വേണം അങ്ങ് തള്ളാൻ.
ஆ
അതിന് നേരെ ഇത് വെച്ചിട്ട് അവിടെ കൊത്തിയിട്ട്
கீழடி நீங்க இப்ப வெட்டினதுலேயே கொத்துங்க.
ഇനി ഇനി ഇങ്ങേ സൈഡ് ഒന്ന് കൊത്ത്. എന്റെ നേരെ ഏത് സൈഡ്?
ஆ கொத்துங்க.
ആ, ഇനി തള്ള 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 അങ്ങോട്ട് തള്ള.
இங்கிட்டு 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 வாங்க. ஆ ஐயோ ஐயோ, சீட்டு ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை, வாங்க.
പൊട്ടിയോ?
சீட்டு ஒன்றும் ஆகலை, அதை எடுங்க.
ചേച്ചി ഇരുന്നാണ് ഇപ്പൊ ചണ്ട ഓട്ടിപ്പാங்க. இந்த சீட்டை உடச்சிட்டா
அதை பிடிச்சி எத்தி விட்டுட்டு ஆளுங்கிட்டு வந்து பா வாங்குறது இல்லையா? அதுக்குள்ள என்னடானா தள்ளி விட்டுட்டு நிக்கிறாரு மனுஷன், மண்டையில விழுந்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரின்னுட்டு. இப்போ இதை ஒடிச்சு எடுத்துக்கோங்க.
ஒடிச்சு எடுக்கிறோங்க.
ம் ஆ ஆமா.
ஒடிச்சு எடுத்து கொடுக்கறதுக்குள்ள ஒரு சண்டை வரும். சண்டை என்ன ஒரு ஸ்பீடு!
ம்
ஆ இவ்வளவு ஸ்பீடு இருக்குது என்ன
என்ன செய்ய, ஒடிக்க வேண்டிய விஷயத்த சிலதை சீக்கிரமா செய்யணும்.
அல்ல வின்னு டடப்புற.
இல்லை கீரை நிறைய பேர் கேட்பாங்க, கீரை தானடி ஆயுத, அதை ஏன் இவ்வளோ மெதுவாக ஆஞ்சா என்ன அப்படின்னு திட்டுவாங்க.
ம்
எனக்கு என்னமோ தெரியல, நான் அவ அவக்கரை வட்டி என்ன
அவக்க அவசர கொடுக்கையா?
அவசரம் கொடுக்கன்னு நினைக்கிறேங்க.
அல்ல வின்னு.
இந்தாங்க, இதை அந்த பக்கம் வைங்க.
ம் அதுக்குள்ள என்ன நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிற?
இதை கொண்டு போய் இந்த பக்கத்து வீட்டு கொடுத்துட்டு வரேன்.
மாஸ்டர் வீட்டுக்கா?
ஆ நம்ம அம்பட்டையும் திங்க முடியாது, நாலு பேருக்கு பகிர்ந்து தின்னா வயிறு நிறைய.
போடு ஒரு கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா. அப்பா அப்பா தத்துவமெல்லாம் ஃபுல்லா பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்குது.
ஆ
இதுக்கு நீ மரத்திலே ஏறி பறிச்சிருக்க வேண்டியதானே?
ஆ
மரத்திலே ஏறி பறிச்சிருக்க வேண்டியதானே?
ஏண்டி குச்சி
ம் இது எதுக்கு இப்போ வைக்கிறதுக்கா இல்லை நாளைக்கு வைக்கிறதுக்கா?
இப்போ வச்சிருவேன், இப்போ போயிட்டு கொஞ்ச நேரத்தில்.
இப்போ வச்சிருவியா?
ஆ உருவி.
உனக்கு இந்த ஒரு இதே ஆகாதா? இப்போ தானே வச்சிருக்கோம், சரி ரைட்டு நாளைக்கு வச்சுக்கோம் அப்படின்ற ஒரு நினைக்க மாட்டியா? உடனே உடனே எல்லாம் பண்ணிடு, உனக்கு ஒரு சலுப்பே தட்டாதா?
திங்கிறதுக்கெல்லாம் ஜலுப்பு தட்டினோம்னா வாழ முடியுமா? என்ன
திங்கிறதுக்கும்மா வைக்கணும்லம்மா, போய் அங்கே போய் வைக்க போற, அதுக்கு சலுப்பு தட்டாதான்னு கேட்கிறேன் நான்.
வச்சு நம்ம தான் சாப்பிடணும். அப்புறம் ஊராவுகளா இருக்காங்க. இப்போ த அம்மா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா வைங்கம்மான்னு சொல்லலாம்.
ம்
இப்போ உள்ள அம்மாக்களும் பயிர சோம்பேறியா இருக்காங்க. ஆமா,
அது சரிம்மா.
அம்மாவுங்களுக்கும் சேர்த்து நாங்களே சமைச்சிருவோம். அவங்க உருவி வைக்க, அவங்க பேசிக்கிட்டே உருவ ரொம்ப லேட்டாகும்.
ம் ம்
அந்த நேரத்தில் நம்ம உருவி கொஞ்ச நேரத்தில் வச்சிடலாம்.
பொரியலே முடிச்சிடலாம் என்ன?
முருங்கைக்கீரையெல்லாம் அப்பப்போ பறித்து அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டு.
ஓ
ஓகேங்களா? இதை இப்படியே வச்சு ஒரு துணியில் கட்டி வச்சுட்டு நாளைக்கு எடுத்தோம்னா உதிர்ந்துரும்.
ம்
நமக்கு இந்த உருவ வேண்டிய வேலை இருக்காது. இருந்தாலும் இது என்ன பத்து நிமிஷம் ஆகுமா என்னங்க? சும்மா வதக்க வதக்கின்னு பொரியலை வச்சு சோத்துல போட்டு சாப்பிட்டாவில் இருக்கு இன்னைக்கு.
ரைட் ரைட் ரைட்டு. ம் அப்படியே இரு. இதை பாரு, இந்தா
கொலை கொள்ளையா மந்திரிக்கா குழஞ்சு போச்சு கத்திரிக்காய்.
எவ்வளோ ஆகிப்போச்சு?
இது எல்லாம் நமக்கு கிடையாது.
ஆ ஆ
இதுல கொஞ்சம் எடுத்து அந்த பக்கத்து சேச்சி வீட்டுக்கும் கொடுப்பேன்.
ரைட் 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 ரைட்டு.
அவங்களும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன் என்னங்க. அப்பத்தே அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு கீரை கிடைக்கும் போது என்னை நினைப்பாங்க.
ம் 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 அப்படியே ஆடுமா மாரியம்மா மாரியம்மா போ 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 போ.
ஆ வாங்க தலை இது ஐயோ போ போவா இதை எடுத்து போட்டு வரேன். சேச்சி என்னை வந்து சன்னு சன்னு சன்னி விட்டுருவாங்க. தூக்கி அந்த பக்கம் போட்டுறணும்.
ஆ போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஆ தூக்கி போடுங்களேண்ணா.
சரி ரைட்டு
ரெண்டா வெட்டிட்டு தூக்கி போடுங்க, மொத்தமாக தூக்கி போட முடியாது.
ஓகே.
ஆ ஏ ஆ சேச்சி
അവിടെ മുருങ്ങയ്ക്ക് മരം പൊളിച്ച് പഠിച്ച് അപ്പോൾ അത് അതിൽ നമുക്കും നിങ്ങൾക്കും
താഴത്തെ സാർക്കും ആ കർക്കിടം ചെയ്താൽ പറ്റില്ലല്ലോ. അതുകൊണ്ട് ചേച്ചി വെട്ടാൻ പറഞ്ഞു. അത് വെട്ടുമ്പോൾ ഞാൻ ഒടിക്കട്ടേന്ന് ചോദിച്ചപ്പോ വേണ്ട, കൊമ്പോടെ വെട്ടി തരാൻ. ആ
மொத்தம் ம மழை வர மாதிரி ஆயிடுச்சுங்க. அடுத்த மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது இங்க வந்து ஆடி மாசம் ஆயிடுச்சுன்னா முருங்கைக்கீரை வைக்க மாட்டாங்க.
ம் கொஞ்சம் வெ வெளிச்சம் இல்லாமல் இருக்கா? ஆ வா வா இல்லை. ஆ
ஆடி மாசம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க கேரளாவில் பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கீரை எடுத்துக்க மாட்டாங்க.
ம் சரி.
கசக்குங்கிறதுக்காக எதுக்கு அந்த சொல்லு சொல்றாங்கன்னு தெரியாது. ஆடி மாசம் ஃபுல்லா முருங்கைக்கீரை வைக்க மாட்டாங்க.
முருங்கைக்கீரை சமைக்க மாட்டாங்கங்க, உண்மை அதுதான்.
முருங்கை ചേച്ചി ആടി മാസം മുരുങ്ങച്ചീര മാത്രമേ കറി അതല്ല, വേറെ ഏതെങ്കിലും ചീര വെക്കില്ലേ? മുருങ്ങച്ചീര മാത്രം എടുക്കില്ലേ? ആ அதாவது ஆடி மாசத்துல முருங்கைக்கீரை மட்டும் கேரளாவில் எடுக்க மாட்டாங்க, பாக்கி எல்லா சீரையும் வச்சுக்குவாங்க. இது வந்து எந்த க கசக்குமா அந்த மாசத்துல எடுத்து வச்சா கசக்கும்னு சொல்றாங்க. தெரியல நம்ம ஊர்ல அப்படி இந்த கண்டிஷன் இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா?
Okay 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 okay.
ஆனா ஒன் ஆ இப்போ எடுத்துட்டியோ? ஆனா ஒண்ணுங்க, இந்த பாதை மட்டும் இந்த மதில் சோறு போட்டுட்டு மேல மதில் சோறு எழுப்பி இருந்தோம்னு வச்சுக்கோங்க முன்னாடி, இதுல இப்போ எங்கிட்டு போக முடியாது. இந்த பக்கமும் போயிட்டு சேச்சி வீட்டுக்குள்ள பூந்து தான் போகணும். இங்கிட்டு பாத்தீங்களாக்கு போகவும் முடியாது. ரொம்ப சிரமப்பட்டிருந்திருப்போம் நாங்க. நடந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கும் நாங்க ஒரு கடகணிக்கு போறதுக்கும் கூட ரொம்ப சிரமப்பட்டிருந்திருப்போம் உண்மையிலே.
உண்மையிலே பக்கத்தில் இருக்கவங்க நல்ல கொஞ்சம் நல்ல குணமாக இருந்தனால நடவாதைக்கு உதவுதுங்க அவங்க பாதை.
ஆமா, இல்லாட்டி பாக்கி உள்ளவங்களா இருந்தா சில பேர் சத்தம் போடுவாங்கல்ல, எங்க இடத்துக்குள்ள நடக்காதீங்கன்னு சொல்றவங்களும் இருக்கத்தான் செய்றாங்க.
ஏன் இடத்துக்குள்ள நடக்காத,
அது எல்லா இடத்துலயுமே இருக்கிறவங்க இருக்க சொல்றவங்க இருக்கத்தான் செய்றாங்க. ம், அந்த மாதிரிலாம் இல்லாம அவங்க டக்குன்னு சரி போய்க்கங்க போறது வந்து சொல்றது இல்லை, இது வரைக்கும் சொல்லல.
இனி எப்போ சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
சொல்ல போறாங்கன்னு தெரியல உண்மையிலே. அதனால ஒன்றும் எங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்குது.
பார்ப்போம்.
அதனால இல்லாட்டி ரொம்ப சிரமப்பட்டு இருப்போம் உண்மையிலே. வியாபாரத்துக்கு போறது வேற விஷயம், வியாபாரத்துக்கு கூட போகாம இருந்துக்கலாம் வண்டி எடுக்க முடியாட்டி.
மக்கள் நடந்து போகிறது கூட.
நடந்து போகணுமா, ஒரு கடகணிக்கு போகணும், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும் செய்யணும் போது இந்த இடம் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கு. சேஃப்டியில ஒரு சுதந்திரமா இருக்குது, அவ்வளவுதான் சொல்ல வந்தேன். ஓகேவா?
சரி சரி சரி, ஓகே.
ம் ம்
பார்த்துருப்பீங்க நம்மளோட அரட்டையும் முருங்கை மரம் ஒடிச்சதையும்.
அரட்டை மரம் முருங்கை மரம் உடச்சதையும் பார்த்துருப்பீங்க. சேச்சியும் வீடியோல பார்ப்பாங்க, ஏன்டி முருங்கை மரத்தை உடச்சி சீட்டுல போட்டீங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்டு இன்னைக்கு ஃபோன் போட சொல்லுவாங்க.
சீட்டெல்லாம் உடையில ஒரு ஒருத்தரே சொல்லி இந்த மொத்த சீட்டையும் மாற்ற.
இல்ல அப்படி போட்டுட்டீங்களான்னு கேட்பாங்கன்னு நான் சொல்றேன். ஓகேவா? ம் ம்
மற்றபடி சீட்டெல்லாம் ஒன்று உடையல நீங்கள் பார்த்தீங்க. நானும் முருங்கைக்கீரையை ரெடி பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிவிட்டு தக்கு புக்குன்னு கிளம்பி லைவ் வர ட்ரை பண்ணுறோம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? இப்போவே டைம் என்னாச்சுன்னு தெரியலை, மேலாயிருச்சு.
மணி ரெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சுமா.
ஓகேங்களா?
ம் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, ஓகேங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.